பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கலிமா தய்யிபா ஈமான் ஹதீஸ்கள். ஈமானுக்கு 70க்கும் மேற்பட்ட கிளைகள் உள்ளன. அவற்றில் மிக உயர்ந்தது லா இலாஹா இல்லல்லாஹு என்று கூறுவது. அவற்றில் மிக தாழ்ந்தது இடையூறு தரும் பொருட்களை பாதையிலிருந்து அகற்றுவது. மேலும் வெட்கம் ஈமானின் ஒரு முக்கிய கிளை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். தெளிவுரை: வெட்கத்தின் அந்தரங்கம் மனிதனை தவறான காரியங்களில் இருந்து தடுக்க முயலுகிறது. நல்லோர்களை நற்காரியங்களில் குறை செய்வதை விட்டும் தடுக்கிறது. நான் என் பெரிய தந்தை அபூ தாலிபுக்கு அவரது மரண வேளையில் சொல்லித் தந்து அதை அவர் ஏற்க மறுத்த அந்த கலிமாவை எவர் ஏற்றுக் கொள்வாரோ அதுவே அவருடைய ஈடேற்றத்திற்கு காரணமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். உங்களுடைய ஈமானை புதுப்பித்துக் கொண்டே இருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது, யா ரசூலல்லாஹ், எங்களுடைய ஈமானை எவ்வாறு புதுப்பிப்பது என்று கேட்கப்பட்டது. லா இலாஹா இல்லல்லாஹு என்ற கலிமாவை அதிகமாக கூறிக்கொண்டே இருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். திக்ருகளில் மிகச் சிறந்தது லா இலாஹா இல்லல்லாஹ், துஆக்களில் மிகச் சிறந்தது அல்ஹம்துலில்லாஹ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டேன் என்று ஹஜ்ரத் ஜாபீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். தெளிவுரை: முழு தீனின் அடிப்படையும் இதன் மீதே அமைந்துள்ளது. இந்த கலிமா இல்லாமல் ஈமானும் சரியாவதில்லை. எவரும் முஸ்லிமாக ஆகவும் முடியாது. எனவே தான் எல்லாவற்றையும் விட லா இலாஹா இல்லல்லாஹு என்ற கலிமா சிறந்த திக்ர் என்று கூறப்பட்டுள்ளது. கண்ணியவானை புகழ்வது அவரிடம் கேட்பதற்கே. அல்லாஹு தஆலாவிடம் கேட்பதற்கு பெயர்தான் துஆ. ஆதலின் அல்ஹம்துலில்லாஹ்வே சிறந்த துஆ என்று கூறப்பட்டுள்ளது. ஓர் அடியான் லா இலாஹா இல்லல்லாஹு என்று மன தூய்மையுடன் சொல்லும் போது இக்கலிமாவுக்காக வானத்தின் கதவுகள் திறக்கப்பட்டு நேரடியாக இந்த கலிமா அர்ஷ் வரை சென்றடைகிறது. உடனடியாக இக்கலிமா ஏற்றுக் கொள்ளப்படுகிறது. ஆனால் ஒரு நிபந்தனை, கலிமா சொல்பவர் பெரும் பாவங்களிலிருந்து விலகியிருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். தெளிவுரை: இக்லாசுடன் சொல்வது என்பதன் பொருள் அதை மொழிவதில் எவ்வித முகஸ்துதியோ நயவஞ்சகமோ இருக்கக் கூடாது என்பதாம். கலிமா விரலில் ஏற்றுக் கொள்ளப்படுவதற்காக பெரும் பாவங்களை விட்டும் விலகி இருப்பதை நிபந்தனை இடப்பட்டுள்ளது.
பெரும் பாவங்களுடன் இந்த கலிமாவை சொன்னாலும் நன்மையும் பலனும் கிடைத்தே தீரும். ஹஜ்ரத் யஹ்லப்னு சத்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது: எனது தந்தையார் ஹஜ்ரத் சத்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கீழ்காணும் சம்பவத்தை கூறினார்கள். அச்சம்பவத்தின் போது என் தந்தையுடன் இருந்த ஹஜ்ரத் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை உண்மைப்படுத்தினார்கள். நாங்கள் ஒரு முறை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சபையில் இருந்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களில் எவரும் அந்நியர் முஸ்லிமல்லாதவர் இருக்கின்றனரா என்று வினவினார்கள். ஒருவரும் இல்லை என்று நாங்கள் பதில் அளித்தோம். பிறகு கதவை மூடச் சொல்லி விட்டு, உங்கள் கைகளை உயர்த்தி லா இலாஹா இல்லல்லாஹு என்று சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். நாங்கள் சிறிது நேரம் கைகளை உயர்த்திய வண்ணம் இருந்தோம். கலிமாவையும் கூறினோம். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் கரத்தை தாழ்த்தி அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறிய பின், யா அல்லாஹ், நீ கலிமாவை தந்து என்னை அனுப்பியுள்ளாய். இதை எத்தி வைக்க எனக்கு கட்டளையிட்டுள்ளாய். இக்கலிமாவுக்காக சொர்க்கத்தை வாக்களித்துள்ளாய். நீ வாக்கு மீறாதவன் என்று சொன்னார்கள். பிறகு எங்களை பார்த்து, அல்லாஹ் உங்களை மன்னித்து விட்டான் என்ற நற்செய்தியை பெற்றுக் கொள்ளுங்கள் என மொழிந்தார்கள்.